Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Nifty and Banknifty 1 hour analyst தான். இதை பேஸ் பண்ணி நாளைக்கு ஐ மீன் மண்டே அன்னைக்கு ட்ரேடு எப்படி செய்யறது, ப்ரீவியஸாக எஸ்டர்டே மார்க்கெட்டு எப்படி வந்தது எப்படி போச்சுன்றதை நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நாளைக்கு போகிற மார்க்கெட் எப்படி போக சான்சஸ் இருக்குன்னா, நம்ம போட்ட ட்ரெண்ட் லைனில் டச் பண்ணிவிட்டு இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி மேலே போக சான்சஸ் இருக்குது. அதே போல் பேங்க் நிஃப்டியில் நம்ம நினச்ச மாதிரியே கீழே தான் போச்சு மார்க்கெட். இந்த லைனை டச் பண்ணி கீழே வரையும் வரும். அகைன் நான் இங்கே இருக்கிற சப்போர்ட்டில் டச் பண்ணிவிட்டு மேலே திருப்பியும் போக சான்ஸ் இருக்குது. ஸோ மண்டே அன்றைக்கி வெயிட் பண்ணுவோம் எப்படி போகுதுன்ட்டு. நான் எஸ்டர்டே மார்க்கெட் எப்படி மூவ் ஆச்சுன்றதை பார்ப்போம். எஸ்டர்டே அன்னைக்கு மார்க்கெட் 54,133ல் ஸ்டார்ட் ஆகி இந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து மார்க்கெட் நல்லா கீழே வந்துருச்சு. நீங்கள் இங்கேருந்து ட்ரேட் எடுக்காமல் விட்டுருந்தீங்கன்னா மார்க்கெட் இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு ட்ரேடு Exit பண்ணலாம். மார்க்கெட் இங்கே டச் ஆகி அகெயின் ரீடெஸ்ட் எடுக்கும்போது ஒரு ட்ரேட் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஏன்னா 53,749லேருந்து 5499 வரையும் மார்க்கெட் மூவ் ஆச்சு. ஸோ நம்மளோட ட்ரெண்டு ரீடெஸ்ட் எடுக்கும்போது கரெக்டான ட்ரெண்டு கிடச்சிருக்கும். அதே போல் நிஃப்டியில் எஸ்டர்டே வந்து மார்க்கெட் 24,825ல ரீச் ஆகி நல்லா கீழே வந்தது. சேம் மெத்தட் தான். மார்க்கெட் ஒரு ரீடெஸ்ட் எடுத்து சேம் சப்போர்ட்டுக்கு வரும்போது ஒரு அப்சைடில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 100 பாயிண்ட்ஸ் மேலே டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஒரு லாட் எடுத்திருந்தீங்கன்னா மேக்ஸிமம் 4000 மேலே வந்திருக்கும். இது உங்களோட ஃபினான்ஷியலை பொறுத்து எவ்வளோ லாட் எடுக்கிறது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஸோ மண்டே அன்னைக்கு எப்படி மூவ் ஆகுது அப்படின்றது மண்டே அன்னைக்கு பார்ப்போம். மண்டே மார்னிங் அதுக்கான கால் அண்ட் புட் சைடை வந்து நான் சப்போர்ட் லைனில் நோட் பண்ணி கொடுக்குறேன். So please watch our channel and subscribe. Thank you.